நம்ம வாழ்க்கையில் சில நேரம் எதையும் எத்தனை முயன்றாலும் ஒரு தடையாக இருக்கும். வேலை கிடைக்காமல் தவிப்பு, குடும்பத்தில் சண்டை, மனசுக்கு அமைதி இல்லாமல் இருக்கும் நிலை. இவையெல்லாம் உங்களுக்கும் அனுபவமாக இருந்ததா? இவையெல்லாம் மட்டும் இல்லாமல் சிலர் எவ்வளவு உழைத்தாலும் நம் வாழ்வில் வளர்ச்சி இல்லை என்று நினைக்கலாம். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் நம்முடைய குடும்ப தெய்வத்தினை வழிபடாமல் இருப்பதுதான். குடும்ப தெய்வம் என்பது நம் பூர்வீகத்திலிருந்து தொடர்ந்து நம்மை காப்பாற்றும் தெய்வ சக்தி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு தெய்வம் இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் அதை குடும்ப தெய்வத்தை நம்பி வழிபட்டு வந்தார்கள். ஆனால் நாமோ நம்முடைய வாழ்க்கை நவீனமாகும் போது இதை மறந்துவிட்டோம். நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட குடும்ப தெய்வத்தை நாம் வழிபடும்போது அது நம்முடைய அனைத்து தடைகளையும் அகற்றும். வாழ்க்கையில் அமைதியும் வளர்ச்சியும் கிடைக்கும். குடும்ப தெய்வத்தை வழிபடுவதற்கான சில முக்கிய வழிமுறைகள் இருக்கின்றன. முதலில் உங்கள் குடும்ப தெய்வம் யார் என்பதை உறுதி செய்யுங்கள். உங்கள் பெரியவர்கள் சொல்லி இருக்கலாம் அல்லது குடும்ப வரலாற்றில் இது குறித்து காணலாம். அவர்களின் கோவிலுக்குச் சென்று வழிபடுங்கள். சில குடும்ப தெய்வங்கள் கிராமங்களில் இருக்கலாம். கண்டிப்பாக சென்று தரிசனம் செய்யுங்கள். வழிபாடு எப்போது செய்யலாம்? மாதம் ஒரு முறை அல்லது முக்கிய நாட்களில், குறிப்பாக பௌர்ணமி, அமாவாசை போன்ற நேரங்களில் குடும்ப தெய்வத்திற்கு படையல் வைத்து வழிபடுங்கள். சாதாரணமாக வெல்லம், தேன், பழங்கள் போன்றவற்றை வைத்து நன்றி செலுத்தலாம். தொடர்ந்து நம் குடும்ப தெய்வத்திற்கு நன்றி செலுத்தி வழிபட்டு வர வேண்டும். நாம் நம்முடைய குடும்ப தெய்வத்தை மறந்துவிடாமல் வழிபடும்போது அது நமக்கு எல்லா நலன்களையும் தரும். வேலைகள் நன்றாக அமையும், குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இதுவரை நீங்கள் குடும்ப தெய்வ வழிபாடு செய்யவில்லையா? இனிமேல் செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் அனுபவங்களை கமெண்டில் எழுதுங்கள். நம்பிக்கை, பக்தி, சாதனை எல்லாமே உங்கள் வசமாகும்.